பீகார்ல இன்னும் கொஞ்ச நாட்கள்ல தேர்தல் நடக்க போகுது. சோ தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் பீகார்ல இருக்கக்கூடிய போலி வாக்காளர்களை நீக்கி இருந்தாங்க. கிட்டத்தட்ட 65 லட்சம் போலி வாக்காளர்களை தட்டி தூக்கி இருக்காங்க. அதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையில பீகார்ல நடந்த அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி, அப்புறமா தேஜஸ்வி யாதவ் இவங்க எல்லாருமே அந்த தேர்தல் பிரச்சாரத்துல பயங்கரமா கத்திக்கிட்டே இருந்தாங்க. பீகார்ல தர்பங்கா அப்படின்ற ஒரு இடத்துல இவங்க எல்லாருமே பிரச்சாரத்துல ஈடுபடும் பொழுது அங்கிருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் பிரச்சாரம் நடக்கக்கூடிய அந்த ஒரு மேடையில ஏறி அங்கிருந்த மைக்கை புடுங்கி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் மறைந்த அவருடைய தாயாரையும் அவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசியிருக்கானுங்க. பாரத பிரதமர் மோடிய, அவருடைய தாயார, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை, பாஜக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை, பல அமைச்சர்களை அவ்வளோ அசிங்க அசிங்கமா இவனுங்க பேசியிருக்கானுங்க. ஏண்டா உங்களுக்கு ஏதாச்சும் விமர்சனம் இருந்ததுன்னா விமர்சனம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. அதுக்குன்னு அவங்களெல்லாம் மேடையில மைக்ல இப்படி அசிங்க அசிங்கமாவா பேசுவீங்க? இது எல்லாமே நடந்தது ராகுல் காந்தி கண் முன்னாடி. ராகுல் காந்தி அங்க இருக்கும் பொழுதுதான் அந்த காங்கிரஸ் தொண்டர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்கானுங்க. காங்கிரஸ் உடைய இந்த கேடுகெட்ட செயலை கண்டித்து அங்க இருக்கக்கூடிய பாஜக காரங்க காங்கிரஸ் உடைய அலுவலகம் முன்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அங்க போராட்டத்துல ஈடுபட்ட பாஜக தொண்டர்களுக்கு எதிராக அங்கிருந்த காங்கிரஸ் தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு தெரிவித்து எதிர்கோஷம்லாம் போட்டுட்டு இருந்தானுங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முத்தி போய் வாய்க்கா சண்டையாகி கை கலப்புல போய் முடிஞ்சிருக்கு. ஓரளவுக்கு பாஜக தொண்டர்கள் பொறுத்திருந்து பார்த்தாங்க. ஆனா இந்த காங்கிரஸ் தொண்டர்கள் அடங்குற மாதிரியே தெரியல. அதனால அங்க பேனர் கட்டுறதுக்காக ஒரு சில கட்டைகள்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கட்டையெல்லாம் எடுத்து இந்த காங்கிரஸ் தொண்டர்களை அடிச்சு வெளுத்து விட்டுருக்காங்க. ஒவ்வொரு காங்கிரஸ் தொண்டனுடைய ஜட்டியும் கழட்டி விட்டு ஓட ஓட அடிச்சிருக்காங்க. பாஜக காரங்க அடிக்கிற அடியை தாங்க முடியாம இந்த பப்பு கோஷ்டில இருக்கக்கூடியவர்கள் அழுதுகிட்டே ஓடி போயிருக்கானுங்க. ஏண்டா டேய் பைத்தியக்காரங்களா, பாரத பிரதமரையும் பாரத பிரதமருடைய தாயாரையும் இது மாதிரி மேடையில அசிங்க அசிங்கமா பேசும்பொழுதே உங்களுக்கு தெரியாதா? அடுத்தது பாஜக காரங்க வந்து நம்மள அடிப்பாங்க, வாயில செருப்ப கவ்வ கொடுத்து ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாதா? ஏன்டா இப்படி லூசு மாதிரி நடந்துக்கிறீங்க? காமன் சென்ஸ்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாதாடா? அதானே இந்த காங்கிரஸ்ல இருந்தா காமன் சென்ஸ் எப்படிங்க இருக்கும்? ராகுல் காந்தியை தலைவரா பார்க்கக்கூடியவர்களுக்கு எப்படிங்க காமன் சென்ஸ் அப்படின்றது இருக்கும்? என்னைக்காச்சும் இந்த பாஜக தொண்டர்கள் பப்புவை பற்றியும் பப்புவின் தாயார் சோனியா காந்தி பற்றியும் இறந்து போன அவருடைய தந்தையார் ராஜீவ் காந்தி அவர்களை பற்றியும் நேரு மாமா அவர்களை பற்றியும் இத மாதிரி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்களா? பொதுவெளியில மைக்ல இத மாதிரி அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்களா? தெரியாம கேக்குறேன், உங்கள மாதிரி அசிங்க அசிங்கமா பாஜக தொண்டர்களால பேச முடியாதா? இந்த காங்கிரஸ் உடைய கேடுகெட்ட வரலாறுகளை சுட்டி காட்டி சொல்லி காரி துப்பி கழுவி ஊத்துறதுக்கு பாஜகவுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அரசியல் நாகரிகம் கருதி இந்த பாஜக தொண்டர்கள் அமைதியா இருந்தா நீங்க அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி இது மாதிரி மேடையில அசிங்க அசிங்கமா பேசினா பாஜக காரங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா?
அதான் இப்படி போட்டு பொளந்துட்டாங்க. இங்க நிறைய பேரு தமிழக தேர்தலை குறித்து பேசுவாங்க. தமிழக தேர்தல் எப்படிப்பட்டது தெரியுமா, என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா, எப்படி அடிக்கடியெல்லாம் நடக்கும் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் பேசுவாங்க. தமிழக தேர்தல் என்னங்க தமிழக தேர்தல், பீகார் தேர்தல் தெரியுமா, பீகார்ல என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? கொஞ்சம் தப்பா பேசினா போதும். இதோ இப்ப பாத்தீங்களா இந்த பாஜக காரங்க பண்ணதை, ஜட்டியை கழட்டி ஓட ஓட விரட்டி அடிப்பாங்க, செருப்பு பிஞ்சிக்கிற மாதிரி அடி வெளுத்து விட்டுருவாங்க. பாரத பிரதமரை விமர்சனம் பண்றதை தாண்டி மறைந்தவருடைய தாயாரையும் இவனுங்க விமர்சனம் பண்றானுங்கன்னா இந்த காங்கிரஸ்காரங்க எந்த அளவு தரம் தாழ்ந்து போயிருக்கானுங்க பாத்தீங்களா? சாக்கடை புழுவை விட கேவலமா மாறி போய் கிடக்குறானுங்க பாத்தீங்களா? எல்லாம் வெறுப்பு, ஜெயிக்க முடியல அப்படின்ற ஒரு வெறுப்பு, ராகுல் காந்தியால எந்த ஒரு தேர்தலும் ஜெயிக்க முடியலையே அப்படின்ற ஒரு கடுப்பு. அதனாலதான் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன்ல தான் இவனுங்க இத மாதிரி பேசிட்டு வரானுங்க. தேவையில்லாத கருத்துக்கெல்லாம் பேசி இப்படி செருப்பால அடி வாங்கிட்டு திரியிறானுங்க. ஒவ்வொருத்தனும் பாக்குறதுக்கு அப்படி இருக்கான், ஆனா எப்படி பொம்பளை மாதிரி அழறானுங்க பாருங்களேன். இந்த கேடுகெட்ட காரியத்துக்கு, காங்கிரஸ்காரனுங்க செஞ்ச இந்த ஒரு கேடுகெட்ட காரியத்துக்கு நம்ம ராகுல் காந்தி வருத்தமோ கண்டனமோ ஏன் மன்னிப்பு கேளுங்க அப்படின்ற மாதிரி கூட சொல்லவே இல்லை. ஆமா, எப்படிங்க அவர் சொல்லுவாரு? இத மாதிரிலாம் பேச சொல்றதே அவரு தானே. What ever, இந்த பாஜக தொண்டர்கள் கிட்ட அந்த காங்கிரஸ்காரனுங்க அடி வாங்கினாங்கல்ல, அழுதுகிட்டே ஓடி போனானுங்கல்ல, அதுவரை சந்தோஷம், மகிழ்ச்சி, பேரானந்தம்.
Vande Mataram, Vande Mataram.